ஆக ஆண்டவர் சோதிக்கிறார் சோதிக்கிறார்னுலாம் நம்ம சொல்லவே கூடாது. நான் எப்போதும் ஆண்டவர் சோதிக்கிறார்னு தெரியாத சொல்லியிருப்பேன் ஒரு காலத்தில். இப்போதெல்லாம் சொல்லுவதே கிடையாது. ஏன் ஏன் தெரியுமா? சோதிக்கிறார் என்பது கிடையாது. எல்லாவற்றையும் நாம தான் உருவாக்கிறோம். இதை முன்பு வந்தவர்கள் சொல்லியிருக்காங்க, நன்றும் தீதும் ஆ அடுத்தவங்க கொடுக்கறதே கிடையாது. நான் உங்களுக்கெல்லாம் நல்லது செய்தால் எனக்கு நல்லது தான் நடக்கும், உங்களுக்கெல்லாம் நான் தீமை செஞ்சேன்னா எனக்கு தீமை தான் நடக்கும். அதனால் உங்ககிட்ட என்ன நான் செய்யறேனோ அதுதான் எனக்கு. நினைக்க தனக்கு நான் என்ன நினைக்கிறேனோ அதுதான் என்னுடைய வாழ்க்கை. அதனால தான் நான் இந்திய தத்துவ சாஸ்திரங்கள் நினைவை மாற்று, உன்னுடைய குணத்தை மாற்று, ராஜச குணத்தோடு வாழ கற்றுக்கொள்ளாதே, சாத்வீகத்தோடு இரு, அமைதியாக இரு, பொறுமையாக இரு, கையை கட்டிக்கொள், வாயை பொத்திக்கொள், கடவுள் உங்ககிட்ட இருக்கார். வாயை பொத்திக்கிற கொண்டி கையை கட்டிக்கிட்டு கொண்டி கடவுள் இருக்காருன்னு ஒரு நாள் சரிசோதனை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக நீங்கள் பணத்தால் முடியாத, பத்து பேரால் முடியாத அந்த அருள் சாதிக்கும். யாரெல்லாம் அமைதியாக இருக்காங்களோ அந்த இடத்துல அந்த அருள் ஆற்றல் நிரம்பும். எப்படி ஒரு ரெண்டு புட்டி வச்சுங்க, ஒரு புட்டியில் தண்ணியை நிரப்பி வச்சுருக்கோம், இன்னொரு புட்டியில் வேறு ஏதோ ஒரு ஜூஸ் நிரப்பி வச்சுருக்கோம், ஒரு புட்டியில் ஒன்றுமே இல்லை. மூணு புட்டியும் எடுத்து போய் ஒரு பானை உள்ள தண்ணிக்குள்ளே அமுக்குவோம், வாயை திறந்து வச்சுக்கிட்டு அப்படியே அமுக்குவோம். எந்த பாட்டிலேருந்து வெளியே சத்தம் வரும்? காலியாக இருக்கிற பாட்டிலுக்குள்ளேருந்து தண்ணி நுழையும் போது சத்தம் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ வெற்றிடம் எங்கே இருக்கிறோ அங்கே தண்ணி நுழையுது. தண்ணி நுழையிறதுக்கு முன்னாடி அது உள்ளே என்ன நுழைஞ்சிருது? காற்று நுழைஞ்சிருது. வெற்றிடத்தில் காற்று நுழைஞ்சிருந்ததுன்னா காற்று கூட என்ன நுழையும்? ஆகாயம் இருந்தால் தான். ஆகாயம் இல்லாத இடத்துல எதுவுமே செயல்படாது.